நாகத்தம்மா. இந்த கோயில் வந்து எண்பது வருஷமா அந்த கோயில் இருக்குது. எட்டு வயசுல இருந்து இந்த கோயிலை நான் பார்க்குறேன். எங்க தாத்தா எடுத்து செய்தாரு, எங்க அப்பா எடுத்து செஞ்சாரு, எங்க அண்ணன் எடுத்து செஞ்சாரு. இந்த கோயில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோயிலாம் நாங்கள் உருவாக்கணும். இந்த கோயில் இது எங்க குடும்பம் தான் இந்த கோயிலுக்கு வந்து நல்லா எடுத்து எல்லாம் எங்க குடும்பம் தான் இந்த கோயிலுக்கு பாடுபட்டவங்க. இன்ன வரைக்கும் அந்த அம்மாவுக்கு மாசம் தவறாத பௌர்ணமி பூஜை பண்றோம், அமாசை பூஜை பண்றோம், வாராத்தி அம்மாவுக்கு பண்றோம், முருகருக்கு பண்றோம், பிள்ளையாருக்கு பண்றோம், எல்லாத்துக்கும் பண்ணின்னு இருக்கிறோம் சொல்லிட்டு.
இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. எங்க இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
ஃபர்ஸ்ட் வந்து ரயில்வே குவார்டர்ஸ் இருந்தது. அவங்க வந்து மெட்ரிக் ட்ரெயின்காரங்க வந்து காலி பண்ணி இந்த இடத்த எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லபடியாக ஒதுக்கி எங்களுக்கு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்து கோயிலை கட்டிக்க சொல்லி அவங்க அனுமதி எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க அனுமதியோட தான் இந்த கோயில் கட்ட முடிஞ்சுது. அவங்க அனுமதி கொடுக்கல நாங்கள் கட்டியிருக்க முடியாது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டுலாம் இதில் ஈடுபட்டு எங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த அம்மா எல்லாம் அந்த அம்மாவுக்கு வேண்டிதான் அவங்க தேடிக்கினாங்க.
இந்த கோயிலோட எந்தெந்த விழா சிறப்புன்னு சொல்லுங்க.
ஆடி மாதம் திருவிழா நடக்குது. ஆடி மாதம் இருக்கும், நெருப்பு மெரிப்பாங்க, சாமி ஊர்வலம் நடக்கும், கரகம் ஊர்வலம் போவோம் சொல்லி சிறப்பாக எப்பயும் இந்த கோயிலை பற்றி வந்து நிறைய உங்களுக்கு வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் தர்மகத்தா முறையில் நான் அந்த கோயிலை நான் பாராட்ட நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த கோயிலை பற்றி வந்து நீங்கள் அந்த டிவி அந்த இதுலேயே பார்த்துக்கலாம். இந்த கோயில் என்னென்ன நடக்குது, என்னென்ன போகுதுன்னு எல்லாம் நடக்கும் சொல்லிட்டு அந்த இது கூட கோயில் கும்பாபிஷேகம் இது கூட உங்களுக்கு நான் அமுச்சு விட்றேன், அதில் பாருங்கள். எல்லாம் இந்த பிரஸ்காரங்களே இந்த கோயிலை பற்றி பாராட்டி பேசிட்டு போனாங்க. அதனால எல்லாம் இதோட வெற்றியோட இந்த அம்மாவுக்கு எல்லாம் நல்லபடியாக எல்லா நிகழ்ச்சியும் நடக்குதுங்க. இந்த அம்மாவுக்கு என்னென்ன தேவை அத்தனை நிகழ்ச்சி இங்கே நடக்குது. ஒரு நிகழ்ச்சி கூட நான் விடுறது கிடையாது. எது இருந்தாலும் அம்மா கிருத்திகை முருகர் வந்தாலும் சரி, பிள்ளையாருக்கு வந்தாலும் சரி, துர்காவுக்கு வந்தாலும் சரி, சாய்பாபாவுக்கு வந்தாலும் சரி, நாகாத்தம்மா வந்தாலும் சரி, எல்லாம் மக்கள் ஆர்டர் தான். நான் என் தனிப்பட்ட முறையில் எதுவும் இல்லை. மக்கள் வந்து எனக்கு உதவி பண்றாங்க. நான் மக்கள்னால தான் இந்த கோயிலை உருவாகுது. என்னால எந்த இதுவும் கிடையாது. நான் உழைப்பு தான் எனக்கு, மிச்செல்லாம் மக்கள் தான் எனக்கு, பக்தருங்க தான். அவங்க கொடுக்கறனால தான் இந்த கோயிலை வளருது. அவங்க கொடுக்கலாம் இந்த கோயிலை வளராது. அதே மாதிரி வியாபாரிங்க நல்லா எனக்கு ஒத்தாசை பண்றாங்க. நல்லா கேட்ட உடனே எனக்கு மூஞ்சி கசராது எல்லாம் கொடுப்பாங்க. யாருக்கிட்டையும் அன்பா போய் கேட்பேன், கோயில் கொடுங்கன்னு எனக்கு கொடுப்பாங்க. எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நான் பொறுப்பேற்று நாற்பத்தொம்போதாம் வருஷம் எடுத்து இது செய்கிறேன். அதுக்கு முன்னே ஏற்கனவே அண்ணன் தாத்தாலாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க, அது கணக்கில் வராது. நான் எடுத்து பொறுப்பு எனக்கு பத்தொன்பது வயசுல இந்த கோயிலை பொறுப்பு வச்சாங்க. இது வரைக்கும் பண்ணி நாற்பத்தொம்போதாம் வருஷம் திருவிழா பண்ண போறேன். நீங்க இருந்து பாருங்க அந்த திருவிழா எப்படி நான் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லி இது வரைக்கும் இந்த அம்மாவுக்கு நான் பாடுபட்டு கஷ்டப்பட்டுக்கிறேன். நான் என் உயிர் மூச்சு இது வரைக்கும் இந்த அம்மாவுக்கு பண்ணிக்கினே இருப்பேன் சொல்லி. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஆளை தேடிக்கிறாங்க. எனக்கு அது சொல்ல இது இல்லை, ஏன்னா எங்கள் வாரிசுங்க இருக்கிறாங்க சொல்லிட்டு கோயிலை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பம் தான் இது வரைக்கும் அந்த அம்மாவை பார்த்துக்கிறாங்க. எல்லாம் பா பண்ணின்னு இருக்கிறோம்.
உங்க கோயிலை பத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.